வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக அரசாங்கம் ஒரு ஜீவோ ஒன்று போட்டிருக்காங்க, அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த அரசாணைக்கு அண்ணாமலை மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அண்ணாமலையுடைய அறிக்கையை பார்த்ததுக்கப்புறம் பாஜக தொண்டர்கள் என்ன பதிவு போடுறாங்கன்னா, மாநில தலைவராக இல்லாமையே இந்த கதர் கதற விடுறீங்களேன்னு, மாநில தலைவர் பதவி மட்டும் இந்நேரம் தொடர்ந்து இருந்திருந்துச்சுன்னா திமுகவுடைய கதை அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் பதிவு போடுறாங்க. அப்படி அண்ணாமலை என்ன பதிவு போட்டாரு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த ஜிஓவில் என்ன தெரியுமா கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க? ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் இருக்கக்கூடிய குடியிருப்புகள், தெருக்கள், சாலைகள், நீர்நிலைகள், சில கிராமங்கள், இதனுடைய பெயர்களில் ஜாதி பேர் இருந்துச்சு அப்படின்னா, ஜாதி பேரில் தெரு பேரோ இல்லை சாலை பேரோ கிராமத்து பேரோ இல்லை ஒரு நீர்நிலைக்கு ஜாதி பேர் இருந்துச்சுன்னா இனி அந்த பேரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஜிஓ போட்டிருக்காங்க. சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஏதாவது பெயர் சூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீர்நிலைகளுக்கு பூக்களுடைய பேர் நிறைய பேரை வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க தமிழக அரசாங்கம். சாலைகள், தெருக்களுக்கு நிறைய பெயர்களை சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பெயர்களில் முக்கியமான தலைவர்களுடைய பெயர்கள்லாம் விடுபட்டிருக்கு. திமுகவுடைய முன்னாள் தலைவர் கருணாநிதி அவர்களுடைய பேரை மட்டும் உள்ள ஆட் பண்ணியிருக்கீங்க. ஏராளமான முக்கியமான பெருந்தலைவர்களுடைய பேரெல்லாம் ஆட் பண்ணவே இல்லை அப்படின்னு அண்ணாமலை கொந்தளிச்சிருக்காரு. முதல்ல நீர்நிலைகளுக்கு தமிழக அரசாங்கம் என்னென்ன பெயர்களை சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பூக்களுடைய பெயர்கள் அப்படின்னு நான் சொன்னேன்ல முன்னாடி, மொத்தம் பதினைந்து பூக்களுடைய பெயர்களை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ரோஜா, மல்லி, செம்பருத்தி, சூரியகாந்தி, சாமந்தி, இது மாதிரி பதினைந்து பூக்களுடைய பெயர்களை நீர்நிலைகளுக்கு சூட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜிஓ. அதே மாதிரி தெருக்கள் மற்றும் சாலைகளுக்கு இது மாதிரி பெயர்களை சூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதினாறு பெயர்களை எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பெயர்கள்னா திருவள்ளுவர், ஔவையார், கபிலர், சீத்தலை சாத்தனார், நக்கீரர், பிசிராந்தையார், கம்பர், அகத்தியர், வீரமாமுனிவர், பாரதியார், பாரதிதாசன், மகாத்மா காந்தி, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, காமராஜர், கலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு பதினாறு பெயர்களை எக்ஸாம்பிள்ஸாக கொடுத்துருக்காங்க. இதுதான் ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. தமிழக பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் என்ன தெரியுமா சொல்றாரு? பதினாறு பெயர்களில் உங்களுடைய அப்பா கருணாநிதி அவர்களுடைய பேரையும் உள்ள இன்க்ளூட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் கண்ணுக்கு அம்பேத்கர், இரட்டைமலை சீனிவாசன், எம் சி ராஜா, அயோத்திதாசர் இவங்களுடைய பேரெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? இல்லை இந்த தலைவர்கள், இந்த மாபெரும் தலைவர்களை வெறும் பட்டியல் சமூக தலைவர்கள் அப்படின்னு இன்னும் நினைச்சுக்கிறீங்களா அப்படின்னு அண்ணாமலை முதல் கேள்வி கேட்டிருக்காரு. ரெண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்காருன்னா, ராணி வேலு நாச்சியார், கொடிகாத்த குமரன், வ உ சிதம்பரம் பிள்ளை, சுப்பிரமணிய சிவா போன்ற சுதந்திர போராட்ட வீரர்கள், தமிழகத்தை சேர்ந்த சுதந்திர போராட்ட வீரர்களுடைய பேரு உங்களுக்கு நினைவுக்கு வரலையா? இவங்களுடைய பேர் எதுவுமே அந்த எக்ஸாம்பிள்ஸாக கொடுக்கல. வேற யாருடைய பேரை எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்கீங்க?
தனக்குத்தானே சிலை வைப்பது, டாக்டர் பட்டம் கொடுத்து கொள்வது, இது மாதிரி உங்களுடைய தந்தையார் பண்ணிக்கிருந்தாரு. நீங்கள் உங்கள் தந்தையாரே மிஞ்சிட்டீங்க, பொது இடங்களுக்கு உங்கள் தந்தையாருடைய பேரை வந்து சூட்டிக்கிருக்கீங்க அப்படின்னு அண்ணாமலை வெகுவாக விமர்சனம் பண்ணியிருக்காருங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, சரி முன்னாள் முதல்வர் அப்படிங்கிற முறையில் கருணாநிதி அவர்களுடைய பேரை நாங்கள் சேர்த்திருக்கோம் அப்படின்னு நீங்கள் விளக்கம் கொடுக்குறீங்க. அப்போ முன்னாள் முதல்வர் பாரத ரத்னா எம்ஜிஆர் அவர்களும் முன்னாள் முதல்வர் தானே, அவருடைய பேர் எங்கள் லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னு அண்ணாமலை கேள்விக்கு மேலே கேள்வியாக கேட்டிருக்காரு. ஜாதி பேரை நீக்குகிறோம் அப்படிங்கிற பேரில் தமிழகத்தை ஊழல் படுகொலியில் தள்ளிய திமுக தலைவரின் பேரை திணிக்க முயற்சி நடந்திருக்கீங்க அப்படின்னு அண்ணாமலையுடைய அறிக்கை இன்னைக்கு டாக் ஆஃப் the தமிழ்நாடா மாறி இருக்கு. கடைசி பாயிண்ட் என்னன்னா, ஜாதி பெயரை நீக்கிறோம் அப்படிங்கிற பேரில் தமிழகத்தை ஊழல் படுகொலியில் தள்ளிய திமுக தலைவரின் பெயரை திணிக்க முயற்சி நடக்குது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதனால இந்த ஜிஓவை வாபஸ் வாங்கணும், இந்த ஜிஓவை கேன்சல் பண்ணிட்டு புதிய ஜிஓ வெளியிடுங்க, அதில் நான் மேலே சொன்ன மாபெரும் தலைவர்களுடைய பேர் எல்லாத்தையும் உள்ள சேர்த்து ஆட் பண்ணி புது அரசாணை வெளியிடுங்க அப்படின்னு அண்ணாமலை வலியுறுத்தியிருக்காரு. இன்னைக்கு அண்ணாமலையுடைய இந்த ட்விட்டர் பதிவு, இந்த அறிக்கை பேசுபொருளுங்க. உங்களுடைய பார்வைகள் என்ன? உங்களுடைய ஆதரவு யாருக்கு? தமிழக அரசாங்கத்துடைய ஜிஓக்கா இல்லை அண்ணாமலைக்கா? அண்ணாமலையுடைய பாயிண்ட்ஸுக்கா? கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவிக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.